வணக்கம். Tailand ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ஊர். அந்த ஊர்ல வந்து புத்தருக்காக நிறைய கோவில்கள் வந்து இருக்கு. புத்தருடைய சிலைகள் நிறைய இடத்துல வந்து பார்க்கலாம். நிறைய சிலைகள் இருப்பதால அங்க இருக்கக்கூடிய சிலைகள் ஒண்ணு ஒண்ணு ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஒரு சில சிலைகள் வந்து ஆஹ், மலை மேல வந்து இருந்த மாதிரி இருக்கும். ஒரு சிலது வந்து பாத்தீங்கன்னா படுத்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஒரு சிலது தியானம் பண்ற மாதிரி இருக்கும். ஒரு சிலது ஆசீர்வாதம் வழங்குற மாதிரி வந்து இருக்கும். புத்தரை வந்து அந்த அளவுக்கு வந்து தத்ரூபமாக அங்க வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அதனால வந்து புத்தருடைய சிலைகள் நிறைய வந்து Tailand ல வந்து பார்க்கலாம். அத மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இருந்த ஒரு சிலையை பத்தி தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல என்ன ஆச்சு அப்படின்னா வந்து ஒரு புத்தர் சிலை வச்சிருந்தாங்க. அந்த சிலை வந்து ஃபுல்லா வந்து எதுல வந்து பண்ணிருக்காங்க அப்படின்னா வந்து நம்ம நார்மலா மெட்டல் எல்லாம் வந்து பார்த்திருப்போம் இல்லைங்களா, அது மாதிரி மெட்டல் எல்லாம் கிடையாது. அது வந்து ஃபுல்லா வந்து மண்ணால வந்து செஞ்சிருந்தாங்க. மண்ணு அதுக்கு மேல ஒரு மாதிரி ஒரு லிக்விட் எல்லாம் சேர்த்து ஒரு மாதிரி இறுகமா வந்து ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. ஆஹ் அங்க வந்து அந்த சிலையை வந்து சரியான முறையில வந்து பராமரிக்கல. ரொம்ப பழைய காலத்து சிலை அப்படின்றதால அப்படியே வந்து தூரமா வச்சிருந்தாங்க. பத்தடி வேற அந்த சிலையுடைய உயரம். அந்த பத்தடி உயரத்தை எப்படி மெயின்டைன் பண்ண முடியாது, எங்கேயும் எடுத்துக்கலாம் போக முடியாதுன்றதால அப்படியே வந்து இருந்தது. அப்புறம் வந்து என்னாச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல அந்த சிலையை வந்து வேற ஒரு இடத்துக்கு வந்து எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கோயில் கட்டலாம் அந்த சிலையை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு வாட்டர் ஐமெண்ட் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து அந்த சிலைக்காக வந்து ஒரு கோயிலை வந்து கட்டலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி எடுத்துட்டு போறாங்க. அதை வந்து தூக்கணும் இல்லையா, தூக்குறப்ப நிறைய கயிறுலாம் போட்டு பயங்கரமா தூக்கி எடுத்துட்டு போறப்போ ஒரு இடத்துல என்னாச்சுன்னா அந்த கயிறு வந்து அறந்துடுச்சு. அறந்து சிலை வந்து கீழே விழுந்துச்சு. எல்லாருக்கும் ஒரு பதட்டம் ஆயிடுச்சு. ஏன்னா மண்ணால் ஆன சிலை ஏதாவது கீழே விழுந்து ஏதாவது உடஞ்சிச்சுன்னா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. சிலையும் ஒரு இடத்துல வந்து லேசா வந்து விழு உடஞ்சிடுது. ஆனால் அது உடஞ்ச இடத்த பாக்குறவங்களுக்கு பயங்கரமான ஒரு அதிர்ச்சி. என்ன அப்படின்னா உள்ள வந்து பார்த்தா மினுமினுப்பா இருக்கு. மினுமினுப்பான ஒரு தங்கம் மாதிரி வந்து தெரியுது. உடனே என்ன பண்றாங்க, அந்த சிலையை வந்து ஃபுல்லா வந்து செக் பண்றாங்க. செக் பண்ணி பார்த்தா அந்த சிலையை வந்து உடைச்சு உடைச்சு பார்க்கும்பொழுது உள்ள அழகான ஒரு புத்தர் சிலை, அழகான முட்டை வடிவம் அவருடைய முகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து சுருள் சுருளான முடிகளை வச்சு சூப்பரான ஒரு சிலையை வந்து அவங்க வந்து பாக்குறாங்க. இப்போ இத்தனை நாள் வந்து இந்த சிலையை வந்து ஒரு மண்ணை வந்து போர்த்தி வந்து இந்த சிலையை வந்து வச்சிருந்தாங்க அப்படின்றது வந்து அவங்களால வந்து ஏத்துக்கவே முடியல. ஏன்னா ஒரு பயங்கரமான ஒரு சிலை, முழுக்க முழுக்க தங்கத்தாலான சிலை. ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா வந்து அஞ்சரை டன் வந்து அந்த தங்கம் எல்லாமே பதினெட்டு கேரட் உடைய தங்கம். அது மாதிரி ஒரு சூப்பரான ஒரு சிலை வந்து அவங்களுக்கு வந்து கிடைச்சது. ரெண்டாயிரத்தி பத்துல அந்த சிலைக்காக வந்து ஒரு கோவில் வந்து கட்டி அந்த சிலையை வந்து வச்சிருக்காங்கன்றது தகவல். இப்போ நம்மளுடைய வாழ்க்கைக்கும் இந்த புத்தர் சிலையுடைய தகவலுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஃபீல் பண்றேன்.
மனிதர்கள் எல்லோருமே தங்கம் போன்றவர்கள் தான். மனிதர்கள் எல்லோரும் மனிதர்களுக்குள்ளேயுமே ஒரு புத்தன் வந்து இருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நல்ல விஷயங்கள் நம்ம வந்து கொண்டு வர்றது வந்து கிடையாது. அதுக்கு மேல வந்து நம்ம வந்து ஒரு போலியான ஒரு மண்ணை வந்து நம்ம வந்து பூசிட்டு இருக்கோம். தங்கத்துக்கு மேல வந்து எப்படி வந்து பூசி வச்சிருந்தாங்களோ அதை மாதிரி நம்மளே வந்து நமக்கு மேல வந்து ஒரு போலியான விஷயங்களை வந்து பூசிட்டு இருக்கோம். என்னென்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சோம்பல், அப்புறம் எதையுமே வந்து நம்ம வந்து தள்ளி போடுறது, அப்புறம் முயற்சியே செய்யாம இருக்கிறது, அப்புறம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லலாம், தயக்கம், அப்புறம் ஒரு இடத்துல வந்து போய் பேசணுமா அப்படின்ற எண்ணம், ஈகோ, விட்டு கொடுக்காத தன்மை, இது மாதிரி கோபம், இது மாதிரி பல விஷயங்கள் எல்லாமே வந்து வந்து நமக்கு மேல வந்து நம்ம பூசிட்டு இருக்கக்கூடிய தேவையில்லாத விஷயங்கள். இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த மண் தேவையில்லாமல் வந்து அந்த puththar சிலை மீது இருந்த அந்த மண்ணை எடுத்துட்ட மாதிரி நம்மளும் வந்து நமக்குள்ள இருக்கக்கூடிய, நமக்கு மேல பூசப்பட்டிருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு மனிதனாக, ஒரு தலை சிறந்த ஒரு மனிதனாக, ஒரு புத்தனாக, புத்தனா மாறணும் அப்படின்றது வந்து பெரிய விஷயம். பட் புத்தனா மாறல அப்படின்னாலும் அட்லீஸ்ட் ஒரு நல்ல மனுஷனா வந்து மாறணும் அப்படின்னா நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து தயவு செய்து தூக்கி போடுங்க. இதை நீங்க தூக்கி போடணும் அப்படின்னா யாரு வச்சு வந்து இதை வந்து அனலைஸ் பண்றது அப்படின்னா நீங்க மட்டும்தான் உங்களுக்கு அனலைஸ் பண்ண முடியும். உங்களுக்கு நீங்களே நீதிபதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா நீங்கள் தான் உங்களுக்குள்ள என்னென்ன விஷயங்கள் உங்களுடைய முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. அந்த விஷயங்கள் தான் நீங்கள் மேலே பூசிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த பூச்சி, அந்த பூச்சை வந்து நீங்க வந்து தூக்கி போட்டீங்கன்னா, உங்களுக்கு தடையாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே தூக்கி போட்டீங்க அப்படின்னா நீங்களும் ஒரு முழுமையான தங்க மனிதனாக இந்த பவனியில் வந்து வர முடியும். உங்களுடைய வாழ்க்கை வந்து சிறப்பா வந்து வரும். மீண்டும் சந்திப்போம்.